Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிறுதானிய வகையில் கம்பை வச்சு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான அடை தோசை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு கம்பு எடுத்திருக்கங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். வெயிட் லாஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக உணவில் அதிகமாக கம்பு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு கம்பு எடுத்துருக்கோங்க. அது ஒரு பவுலில் சேர்த்து தண்ணியை ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. மூணு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் கூட நம்ம ஊற வைக்கலாம். கம்பு வந்து நல்லா ஊறினா தான் நல்லா அரைப்படும். அதனால் நல்லா ஊற விட்டுடலாங்க. ஒரு மூணு மணி நேரம் கழித்து பார்க்குறேன், கம்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்து அரைக்கும் போது கம்பு வந்து சரியாக அரைப்படாது. அதனால் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாங்க. அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துருக்கங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரை மூடி தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கணும். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கணும். இப்போ அரைச்ச மாவை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கம்பு அரைக்கும் போது நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைச்சிருந்தோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி அந்த தண்ணியும் இதனோட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கலந்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சி எடுத்துக்க கூடாதுங்க. இப்போ இந்த மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு லேசாக கலர் மாறின உடனே கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்தது பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியாக இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ துருவன கேரட்டை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். துருவன கேரட் இல்லைன்னா பீட்ரூட் இல்லைன்னா முருங்கைக்கீரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கேரட் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக நமக்கு வதங்கினா போதும். பாருங்கள், கேரட் நல்லா சுருளாக வதங்கிடுச்சுங்க. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை வந்து துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதேமாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்து நறுக்குன கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கம்பு மாவோடு இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுத்தது நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். சிறுதானியத்தில் அதிக சத்து நிறைந்தது இந்த கம்பு தாங்க. இதில் நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்துலாம் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. உடல் சூட்டை வந்து தணிக்கும். சுகர் பேஷண்ட் உள்ளவங்க உணவில் அதிகம் எடுத்துக்கணுங்க கம்பை. இது வந்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இந்த கம்பு அடை தோசை ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கம்பு ஊற வைக்கிற நேரம் மட்டும்தான் எடுத்துக்கும். மற்றபடி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமான முறையில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சுருக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிக இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து நிறைந்த கம்பு அடை தோசை ரெசிபி நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.